வருகிற சுதந்திர தின போராட்டத்தையும் வந்து நாங்கள் எங்களுடைய பிரதேசம் சார்ந்திருக்கிற அமைப்புகள், இந்த காணாமலாக்கப்பட்ட சங்கம் தேவை இருக்குது. அந்த அடிப்படையில வந்து நாங்கள் எல்லாரும் வந்து இதுல இணைஞ்சு கரங்கோக்கணும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு கட்டாயம் தேவை. அதை முன்னிட்டு தான் நாங்கள் இப்ப யாழ்ப்பாணத்திலையும் இது தொடர்பாக முழு அமைப்புகளையும் கூப்பிட்டு கதைச்ச நாங்கள். அடுத்தது இன்றைக்கு விடிய கிளிநொச்சியில ஒரு பெரிய மீட்டிங் உண்டு. அதுலேயும் எல்லா அமைப்புகளையும் கூட்டி அது தொடர்பாக கதைச்சிட்டு நேரடியாக இங்கே வந்திருக்கிறோம்.
தர்மசீலன் சதுர்சன், கலைப்பிட மாணவர் ஒன்றிய தலைவர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகம். வருகின்ற 4ஆம் தேதி ஸ்ரீலங்காவிற்கு சுதந்திர தினமாகவும் தமிழருக்கு கரிநாளாகவும் அனுஷ்டிக்கப்படுகின்றது. இப்போராட்டமானது வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வடக்கில் கிளிநொச்சியை மையப்படுத்தியும் கிழக்கில் மட்டக்களப்பை மையப்படுத்தியும் நடைபெறுகின்றது. பல்கலைக்கழக மாணவ சமுதாயம், சிவில் அமைப்புகள், வர்த்தக நிலையங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் அனைத்து உறவுகளையும் இப்போராட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த வகையில் வடகிழக்கு ரீதியில் வந்து மொத்தமாக 8 மாவட்டங்களுக்கு இப்போராட்டம் சம்பந்தமான விடயங்களை கடத்துவதற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். கிளிநொச்சியில் வந்து இப்போராட்டத்திற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் ஒரு பாரிய போராட்டம் ஒன்றினை நாங்கள் பல்கலைக்கழக மாணவர் சமூகமாகவும் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கமும் இணைந்து இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். இந்த போராட்டமானது 1948ஆம் ஆண்டு 2ஆம் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் இந்த தமிழர்களுடைய இறமை என்பது, இந்த தமிழர்களுடைய இந்த சுதந்திரம் என்பது பறிக்கப்பட்டதாகவே இருக்கின்றது. 2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடும் தொடர்ச்சியாக தமிழர் தாயகம் எங்கும் இன அழிப்பு என்றது தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டே இருக்கின்றது. எனவே இதனை பிரகடனப்படுத்தி அனைத்து தரப்புகளையும் அழைத்து இந்த போராட்டம் ஒன்றினை நாங்கள் வடக்கு கிழக்கு ரீதியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதாக உள்ளோம். குறிப்பாக வடக்கில் கிளிநொச்சி மாவட்டத்திலும் கிழக்கில் மட்டக்களப்பினை மையப்படுத்தியும் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்பதற்காக இருக்கின்றோம். எனவே இந்த போராட்டத்திற்கு அனைத்து தரப்புகள், தமிழர் தாயகத்தினுடைய கரிநாளாக பிரகடனப்படுத்தி செய்கின்ற இந்த போராட்டத்தில் அனைத்து தரப்புகளும் இந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் நாங்கள் மாணவர் சமூகமாகவும் இந்த போராட்ட காரர்களாகவும் வந்து நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் இதை உங்களுக்கு வலியுறுத்தி நிற்கின்றோம்.